எடுக்க வேண்டாமாப்பா? பேட்டி கொடுத்துட்டு
வாங்க வாங்க.
முன்னாடி வாங்க. கை கீழே இருக்கான்.
வணக்கம். நாங்க கொண்டாநகரம் கிராமம் கொண்டாநகரம் கிராமத்து ஊர் மக்கள் சார்பாக நாங்க வந்து நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கிற பெண்கள், ஆண்கள் எல்லாருமே நாங்க வந்து வந்திருக்கிறோம்.
பதட்டப்படாம இல்ல, இப்ப அடிச்சிருவான், உன் மண்டையை உடச்சிருவான் இப்போ உன்னைய.
நாங்க வந்த காரணம் என்ன அப்படின்னா, எங்க கொண்டாநகரம் ஊராட்சியை வந்து நகராட்சியை மாத்த மாத்துறதாக வந்து மாநகராட்சியை மாத்துறதாக வந்து எங்களுக்கு அறிவிப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா எங்க கிராமத்துல வந்து எந்த ஒரு வேலை வாய்ப்பும் இல்லை. பெண்களுக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்புமே கிடையாது. எங்க மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நூறு நாள் வேலையை நம்பி தான் வந்து நிறைய பேர் நாங்க வந்து வசிச்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு கொண்டாநகரம் கிராம ஊராட்சி மன்றத்திலிருந்து அனைத்து பெண்களுமே நாங்க இங்க வந்து வந்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, கொண்டாநகரம் ஊராட்சியை வந்து மாநகராட்சியை மாற்ற போற மாதிரி அறிவிப்பு வெளியாகிருக்குது. ஆனா எங்களுக்கு வந்து மாநகராட்சியை மாத்தினா எங்களுடைய மக்கள் வந்து பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வருது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்த தேசிய ஊரக நூறு நூறு நாள் வேலை திட்டம் வந்து அது வந்து எங்களுக்கு மக்களுக்கு இல்லாம போயிடும். எங்க கிராமத்துல வந்து எந்த ஒரு வாழ்வாதாரம் அப்படிங்கிறதுமே எதுவுமே இல்லை. ஒரு தெளி தொழிற்சாலையோ பெண்களுக்கான வேலை வாய்ப்போ அப்படின்றது எங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஆஹ் அதனால நாங்க எல்லாருமே வந்து ஆஹ் மாவட்ட ஆட்சித்தலைவரை நாங்க சந்திக்க வந்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. இது முதலமைச்சருடைய முதலமைச்சருடைய ஆஹ் அவருடைய த போகும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் நாங்க வந்திருக்கோம். எங்க கிராமத்தை வந்து ஊராட்சியா இருந்துச்சு அப்படின்னா எங்களுடைய பிரச்சனைகளை வந்து நாங்க ஊராட்சி மன்ற தலைவர்கிட்டயோ வார்டு உறுப்பினர்கிட்டயோ நாங்க சொன்னோம் அப்படின்னா எங்களுக்கு கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இதே இது வந்து மாநகராட்சியை மாத்துறப்ப நாங்க ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போய் எங்களுடைய கோரிக்கைகளை சொன்னாலும் அது எங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து நிறைவேற்ற முடியாது. அதனால எங்களுடைய கிராமம் மாநகராட்சியா எங்களுக்கு வேண்டாம், தயவு செய்து எங்களுக்கு வந்து ஊராட்சியா இருக்கணும் அப்படின்றதுனாலதான் நாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நாங்க சந்திக்க வந்தோம்.
உன் பேரு?
என்னோட பேர் வந்து ஆதிலட்சுமி, கொண்டாநகரம் கிராமம்.